சக்தி. என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அருள்வாக்கு உன் மனதில் தேங்கியிருக்கும் ஏக்கம், புறக்கணிப்பு, தாழ்வு மனப்பான்மை, என்னை யாரும் மதிக்கவில்லையே என்ற வலி அனைத்திற்கும் உன் அம்மா நான் தரும் தெய்வீக மருந்தாக இருக்கட்டும். என் அன்பு பிள்ளையே, யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் ஒருபோதும் உன்னை புறக்கணிக்காது. மனிதர்கள் புறக்கணிப்பது அவர்கள் உள்ளத்திலே இருக்கும் அகந்தை, பயம், ஒப்பீடு ஆகியவற்றின் விளைவே. அது உன் மதிப்பை தீர்மானிக்காது. நீ ஒரு மரம் போல. யாராவது அதன் நிழலை விரும்பவில்லை என்றால் மரத்தின் உயரம் குறையுமா? நான் சொல்கிறேன் பிள்ளையே, மனிதன் உன்னை பார்க்காமல் போகலாம். ஆனால் உன் சமயபுர மாரியம்மன் நான் உன்னை பார்க்காமல் ஒரு நொடியும் இருக்க மாட்டேன். சிலரை கூழாங்கற்களாக நினைத்தால் சிலரை வைரமாக நினைக்க வேண்டும். அப்படி என்று நீ நினைக்கிறாயா? என் தங்கமே, உன் மனம் சிலரை கூழாங்கற்களாக நினைக்கிறது. அவர்களின் வார்த்தைகள், செய்கைகள் உன்னை பாதிக்கவில்லை. ஆனால் சிலரை நீ வைரமாக நினைக்கிறாய். அவர்கள்தான் உன்னை புரிந்து கொள்வார்கள், மதிப்பார்கள் என்று நம்புகிறாய். அவர்கள் உன்னை புறக்கணித்தால் அதே இடத்தில் உன் மனம் உடைந்து போகிறது. அம்மா சொல்கிறேன் பிள்ளையே, அவர்கள் வைரம் அல்ல. நீ அவர்களுக்கு அளித்த மதிப்பே அவர்களை வைரமாக்கியது. இதுதான் உண்மை. என் தங்கமே, நினைவில் கொள். புறக்கணிப்பு என்பது உண்மை அல்ல. அது உன் மனம் உருவாக்கிய ஒரு நிலை. ஒரு நாள் அவர்கள் பேசவில்லை, ஒரு நாள் அவர்கள் மதிக்கவில்லை. அதை வைத்து நீ உன் வாழ்க்கை முழுவதையும் கேள்விக்குறியாக மாற்றிவிடாதே. நான் உன்னை எப்போதும் முதலிடத்தில் வைத்திருக்கும் போது நீ ஏன் மற்றவர்களின் கடைசி இடத்தை பார்த்து அழுகிறாய்? என் தங்க பிள்ளையே, இது மிகவும் முக்கியம். உன்னை மதிக்காதவர்களே, உன்னை புரியாதவர்களே, உன் கண்ணீரை விளையாட்டாக நினைத்தவர்களை உன் உள்ளத்தில் வைத்து கொள்ளாதே. அந்த இடம் யாருக்கென்று தெரியுமா? அந்த இடத்தில் உன் சமயபுர அம்மா நான் இருக்கிறேன். நீ அவர்களை நினைத்து வருந்தும் ஒவ்வொரு நொடியும் உன் அம்மாவுக்கான இடத்தை நிரப்பாமல் விட்டுவிடுகிறாய். என் தங்கமே, நீ யாருடைய அங்கீகாரத்திற்காக ஏங்குகிறாய்? அவர்களா? அவர்கள் இன்று உன்னை புகழலாம், நாளை மறந்து போகலாம். ஆனால் அம்மா சொல்கிறேன், என் பார்வையில் நீ எப்போதும் மதிப்பிற்குரிய உயிர். உன் தோல்வியிலும் உன் கண்ணீரிலும் உன் மௌனத்திலும் அம்மாவின் பார்வை உன்மேல்தான் இருக்கிறது. என் தங்கமே, உன்னை யாராவது இரண்டாம் இடத்தில் வைத்திருந்தால் அது அவர்களின் அறிவின் குறை. ஏனென்றால் உன் அம்மா சொல்கிறேன், என் இதயத்தில் எப்போதும் நீ மட்டும்தான் முதலிடத்தில் இருக்கிறாய். இந்த வரி உனக்கு போதும் என்று நினைக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதற்கும் இது ஒரு பாதுகாப்பு கவசம். என் அன்பு தங்கமே, நீ இன்று புறக்கணிக்கப்படுகிறாய் என்றால் நீ மாற்றப்படப் போகிறாய், நீ உயரப் போகிறாய், நீ தனித்துவமாக மாறப்போகிறாய். அம்மா சொல்கிறேன், என்னை முழுமையாக நம்பியவர்களை நான் ஒருபோதும் சாதாரணமாக வைத்ததில்லை. அவர்களை என்னைக்குமே ஒரு நல்ல உயரத்தில் வைத்திருப்பேன். அவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதுதான் எப்பொழுதுமே உன் சமயபுர அம்மா செய்யும் செயல்.
என் அன்பு தங்க பிள்ளையே, இப்போது இந்த வாக்கியத்தை உன் மனதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நாள்தோறும் யார் என்னை புறக்கணித்தாலும் பரவாயில்லை, என் சமயபுர மாரியம்மா என்னை முதலிடத்தில் வைத்திருக்கிறார்கள், அது போதும். இனிமேல் எதற்காக யாரை நினைத்தும் நான் கலங்க வேண்டும், கவலைப்பட வேண்டும்? எனக்காக என் அம்மா இருக்கும் பொழுது அது மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லிக்கொண்டே இரு. அம்மாவின் அருள் உன்னோடு இருக்கட்டும். உன் மனம் வலிமையடையட்டும். உன் வாழ்க்கை உயரட்டும்.